ஹாய் காய்ஸ், நான் உங்கள் Traveller Tj பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி என்னடா வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சேலத்தில் தான் இருக்கோம். சேலத்துலேருந்து இன்றைக்கி எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் தான் போகிறோம். எதுக்குடா கோயம்புத்தூர் திடீர்னு என்னன்னு சொல்லிட்டு கேட்குறீங்களா? நம்ம குலதெய்வ கோயிலோட ஃபங்க்ஷன் இருக்குது, அதுக்கு தான் போயிட்டுருக்கோம். சரி வாங்க, போக போக நான் விளாக்ல கண்டினியூ பண்ணுறேன். ஓகே. ஹலோ காய்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சேலத்தை தாண்டி கொஞ்சம் தூரம் போயிட்டு வந்து ஒரு இடத்துல நிச்சிருந்தோம். திரும்பி கிளம்பியாச்சு. இங்கேருந்து இன்னும் எவ்வளோ கிலோமீட்டர்னு தெரியல. சரி வாங்க போகலாம், அப்படியே போயிட்டே கண்டினியூ பண்ணலாம். என்னடா திடீர்னு இந்த விளாக்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க, நம்ம குலதெய்வ கோயிலோட ஃபங்க்ஷனுங்க, அதுக்கு தான் போயிட்டுருக்கோம். நம்ம ஃபேமிலியில் ஆல்ரெடி அம்மா அப்பா எல்லாரும் போயிட்டாங்க. நான் மட்டும் சோலோவாக ரைட் பண்ணிட்டு போயிட்டுருக்கேன். சரி இதே ஒரு விளாகை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்துட்டு இருக்கேங்க. இங்கேருந்து இன்னும் அவினாசி, நம்ம கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா coimbatore karamadaiயில் தாங்க இருக்குது. இங்கேருந்து அவினாசி பார்த்தீங்கன்னா 125 கிலோமீட்டர்ஸுங்க. நாம் இருக்கிற இடத்துல இருந்து 125 கிலோமீட்டர்ஸ் இருக்கு. இன்னும் வெயில் ரொம்ப இருக்குதுங்க. நான் இன்னும் சாப்பிடல, எங்கேயாவது பார்த்து நிறுத்தி சாப்பிட்டு போகலான்னு இருக்கேன். என்னடா நீ இங்கே இருக்க, உங்கள் கோயிலெல்லாம் கோயம்புத்தூர்ல இருக்குன்னு சொல்றீங்கன்னு பார்க்குறீங்களா? ஏங்க நான் கோயம்புத்தூர் தாங்க. எங்கள் தாத்தா பாட்டி எல்லாமே கோயம்புத்தூர் தான். அங்கேருந்து தான் நாங்கள் இங்கே வந்தோம். அதனால் எங்கள் அங்காளி பங்காளின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, எல்லாருமே அங்கே தான் இருக்காங்க. நம்ம கோயில் எல்லாமே அங்கே தான் இருக்குது. அவங்க முன்னாடி போர்டு போட்டிருக்காங்க. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். முன்னாடி பாருங்க, ஈரோடு பெருந்துறை அவினாசி 92 கிலோமீட்டருங்க, கோயம்புத்தூர் 128 கிலோமீட்டருங்க.
இந்த மாதிரி இடத்தெல்லாம் பார்த்து போகணுங்க. கேஎல் கேரளாக்காரங்க. இன்னும் 100 கிலோமீட்டர் கணக்கு வச்சுக்கலாங்க. நம்ம அவினாசிலேருந்து அன்னூர் போயிட்டு அன்னூர்லேருந்து உள்ளே போகணும். நம்ம கோயில் ஃபங்க்ஷன் வந்து நாளைக்கு தான். அதனால இன்னைக்கு டேரெக்டாக நம்ம பெரியப்பா வீடு அங்கே இருக்கு, அப்படியே போயிட்டு பெரியப்பா வீட்டில் ஸ்டே போட்டுட்டு இன்னைக்கு எப்படி இருந்தாலும் போனால் உடம்பு ரொம்ப ஃபுல் டயர்ட் ஆகிடும். அப்படியே போயிட்டு பெரியப்பா வீட்டில் ரெஸ்ட் எடுத்துட்டு நாளைக்கு காலைல எழுந்து குளிச்சு ரெடி ஆகிட்டு அப்படியே நம்ம கோயிலுக்கு போயிட்டு. ஆமாங்க, இன்னொரு சர்ப்ரைஸ் ஒன்று சொல்லலான்னு இருந்தேன். நான் மொட்டை போட போகிறேங்க. அம்மா சொல்லியிருந்தாங்க, கும்மிடிக்கு இருக்கு, நீ மொட்டை போட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாளைக்கு அதுவும் சேர்ந்து வரும் விளாக்ல பாருங்க, ஃபன்னா இருக்கும். இந்த லாரி பக்கம் மட்டும் பார்த்து ரொம்ப உஷாராக தாங்க எடுக்கணும். ஏன்னா திடீர்னு கட் அடிச்சிட்டாங்கன்னா நம்மளால எதுவும் நிறுத்த முடியாது. பார்த்தீங்களா, எம்டிங்க. நம்ம பழைய கனவு அது, இப்போ புது கனவு வேற இருக்குங்க. அது எடுக்கும் போது பார்த்துக்கலாம். பின்னாடி சைட்லலாம் பசங்களாம் வண்டியில சுயின்னு வந்துட்டு இருக்காங்க. ஒரே அலப்பறை தான் பண்றாங்க. லெஃப்ட் சைட்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லா ஒர்க் போயிட்டு இருக்குங்க. ஆமா சரிங்க, நான் அப்படியே இன்னும் கொஞ்சம் முன்னாடி போயிட்டு பக்கம் போயிட்டு உங்களுக்கு கண்டினியூ பண்றேன். இப்போ சேலத்துல கொஞ்சம் தூரம் முன்னாடி நம்ம வந்துட்டோம். அந்த வண்டிக்கு எதுக்குங்க அந்த சைலன்சரை சேஞ்ச் பண்ணி அது வண்டி மாதிரி அங்க சவுண்ட் வருது. இந்த டிராக்டர் சவுண்ட் வருது. டிராக்டர் கூட பரவாயில்லையே, நல்ல சவுண்ட் வருது. இந்த மாதிரி எதுக்குங்க? சரி விடுங்க, அது அவங்களோட எப்படி சொல்றது, அவங்களுக்கு அதுல ஒரு குஷி. சரிங்க, நான் அப்படியே பவானி பக்கம் போயிட்டு உங்களுக்கு இந்த விளாகை கண்டினியூ பண்றேன். ஓகே.
இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம பவானி காவேரி பாலம் மேலே தாங்க இருக்கோம். பாருங்க, ஏங்க தண்ணியே அவ்வளோ இல்லைங்க. தண்ணி ஃபுல்லாக ட்ரை கண்டிஷனில் தான் இருக்குது.
மழை வர டைமில் ஃபுல்லாக போகும், இப்போ ஃபுல் ட்ரை கண்டிஷனுங்க. சரி வாங்க, அப்படியே போக போக நான் கண்டினியூ பண்ணுறேன்.
ஏங்க ஃபைனலாக நம்ம அவினாசி வந்தாச்சுங்க. இதுதான் அவினாசி. இது நல்லா இருக்குதுங்க. சென்டரில் மாடு மேய்ஞ்சிட்டு இருக்க மாதிரி. லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா அவினாசி பஸ் ஸ்டாண்டுங்க. அவினாசி தாண்டியாச்சு. நம்ம அப்படியே அன்னூர் போயிட்டு அன்னூர்லேருந்து வீட்டுக்கு டேரெக்டாக போகிறதாங்க.
ஹலோ கைஸ், நம்ம ஃபைனலாக நம்ம பெரியப்பா வீட்டுக்கு வந்து ரீச் ஆயாச்சு. திரும்ப நாளைக்கு மார்னிங் வந்து நம்ம காரமடை கோயிலுக்கு வந்து கிளம்ப போகிறோம். வாங்க நான் பிளாக்ல கண்டினியூ பண்ணுறேன்.
ஹாய் காய்ஸ், நான் உங்கள் Traveller Tj பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம பெரியப்பா வீட்டில் தான் இருக்கோம். நம்ம கோயிலுக்கு கிளம்பியாச்சுங்க. எந்த கோயிலுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம குலதெய்வ கோயிலுங்க, காரமடை ஸ்ரீ ரங்கநாதன் டெம்பிள் தாங்க போக போகிறோம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு சர்ப்ரைஸுங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் மொட்டை போட்டுருவேன். இனிமேல் மொட்டையாக தான் சுற்ற போகிறேன், மொட்டையாக தான் வீடியோ போடுவேன். நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். நான் அப்படியே கோயிலுக்கு போயிட்டு உங்களுக்கு ஃபுல் ரிவ்யூ பண்ணுறேன், வாங்க. ஓகே. இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம பைக்கில் போகலைங்க, இங்கே பஸ்ஸு பேசியிருக்காங்க. பஸ்ஸில் தான் போக போகிறோம். பஸ்ஸில் போகிறத சிம்பிளாக ஒரு சின்னதாக ஒரு வீடியோ மாதிரி போடுறேன் பாருங்கள். அப்புறம் கோயிலுக்கு போயிட்டு ஃபுல் ரிவ்யூ பண்ணுறேங்க. ஓகே.
எங்க நம்ம பஸ்ஸில் தான் போயிட்டுருக்கோம். ஃபைனலாக கோயில்கிட்ட வந்துட்டோம். நான் கோயிலில் காமிக்கிறேன் பாருங்கள், ஒரு நிமிஷம். இதுதாங்க நம்ம கோயில் என்ட்ரன்ஸுங்க. ஸ்ரீ ரங்கநாதர் கோயிலுங்க, காரமடை. இங்கே நம்ம மொட்டை அடிக்கிறதுக்கு சீட்டு வாங்கிட்டு கிளம்பியாச்சுங்க. சீட்டு வாங்கிட்டு அப்படியே போயிட்டு மொட்டையும் அடித்து முடிச்சாச்சு. இதுதாங்க நம்ம மொட்டை அடிச்சுட்டு அவ்வளோ மொட்டை அடிச்சதுக்கப்புறம் லுக்குங்க எப்படி இருக்குது? ஓகேன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு இருந்தது இப்போ இருந்து பார்த்தீங்கன்னா அடையாளம் அது. இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளே போயிட்டு கோயிலெல்லாம் சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சாச்சுங்க. கும்பிட்டு முடிச்சுட்டு நம்ம வருஷம் வருஷம் என்னதான் நம்ம உள்ள கோயிலில் சாமி கும்பிட்டாலுமே நமக்கு இங்கே தான் சாமி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகமாக வருஷம் வருஷம் இந்த இடத்துல தான் காமிக்கிற பாருங்க. இந்த இடத்துல தான் நம்ம சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா இங்கே என்ன பூஜைலாம் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அங்காளிங்க எல்லாருமே இருக்காங்க இல்லைங்களா, பங்காளிங்க சாரி, அவங்க எல்லாருக்கும் தாலி கயிறு. தாலி கயிறை வந்து இங்கே வச்சு சாமிக்கிட்ட பூஜை பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே எல்லாருக்குமே தாலி கயிறு கொடுப்பாங்க. இங்கே தான் பூஜை நடந்துகிட்ருக்கு. இப்போ பூஜை தான் போயிட்டுருக்குங்க. எல்லாருமே இங்கே மட்டும் இல்லைங்க, வெயில் அதிகமாக அடிக்கிறதுனால எல்லாருமே பேக் சைடில் நிற்சிட்டாங்க. நாம் மட்டும் அங்கே போய் நிற்சிட்டு என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்கோம். எனக்குமே எதுவுமே தெரியாதுங்க, ரொம்ப நாள் கழித்து வந்திருக்கேன். அதனால் என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நின்று நானும் பார்த்துட்ருக்கேங்க. அங்கே இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே நம்ம இங்கே தாங்க எல்லாரையுமே உட்கார வச்சுட்டு ஒவ்வொரு வீட்டாராக கூப்பிட்டு எல்லாருக்குமே தாலி கயிறு வந்து கொடுத்து அனுப்புவாங்க. ஆமாங்க, பார்த்தீங்களா லெஃப்ட் சைடில் உட்காந்துட்ருக்கேன். இந்த வீடியோ வந்து அக்கா தான் எடுத்துகிட்டு இருக்காங்க. இதுக்கு வந்து வாய்ஸ் ஓவர் தான் கொடுத்துட்ருக்கேன். நம்மளே கூப்பிட்டாங்க, உட்கார வச்சுட்டாங்க. இவங்க வந்து கயிறு எல்லாமே ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு எல்லாருமே கூப்பிட்டு ஒன்று ஒன்றா தாலி கயிறு கொடுத்து முடிச்சிருவாங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா தாலி கயிறு கொடுத்து முடிச்சாச்சுங்க. ஃபைனலாக தாலி கயிறுலாம் கொடுத்து முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு இது எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு சாப்பிட தாங்க போக போகிறோம். வாங்க, நான் அங்கே போயிட்டு உங்களுக்கு விலாக ஃபுல்லாக கண்டினியூ பண்ணுறேன். நம்ம கோயிலுக்கு பக்கமே மண்டபம் இருக்குங்க. இங்கே தாங்க நம்ம சாப்பாடு எல்லாருக்குமே அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். நம்ம தான் இந்த சாப்பாடு எல்லாருக்குமே அரேஞ்ச் பண்ணி போடுறது எல்லாமேங்க. ஃபஸ்ட்டு இங்கே சாப்பாடு பார்த்தீங்கன்னா இங்கே உட்காந்துட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்க எல்லாருமே தாசர்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு இவங்களுக்கு நம்ம சாப்பாடு போட்டு முடிச்சுட்டு அவங்க ஆசீர்வாதம் பெற்றதுக்கப்புறம் தான் நம்ம சாப்பிடணும்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் ஐதீகம். வருஷம் வருஷம் இப்படி தான் பண்ணுவாங்களாம். எனக்கு எங்கள் மாமா சொன்னார், அதுதான் நானும் உங்களுக்கு சொல்லிகிட்ருக்கேன். இவங்களுக்கு சாப்பாடு போட்டு முடிச்சுட்டு இவங்களோட ஆசீர்வாதம் ஆனதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்ற மாதிரிங்க. இவங்க ஆசீர்வாதம் கொடுத்துட்டாங்க.
அடுத்து நம்ம சாப்பிட ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. நம்ம என்னென்ன சாப்பாடு போட்டோம்னு பார்த்தீங்கன்னா, சாம்பார் சாதம், அப்புறம் பாயசம், அப்புறம் ரசம், மோர், அப்புறம் பொரியல், இதெல்லாமே அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். எல்லோரும் போட்டு முடிச்சாச்சு.
இங்கே ஃபைனலாக நம்ம கோயில் ஃபங்க்ஷனெல்லாம் முடிச்சுட்டு, எப்போயுமே கோயில் ஃபங்க்ஷன் முடிஞ்ச உடனே வேறு கோயிலுக்கு கூட்டிகிட்டு வருவாங்க. இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மருதமலை தாங்க வந்துருக்கோம். இது வந்து மருதமலை வந்துட்டோம். இது வந்து நம்ம ஏறுற வழி ஒன்று, இறங்குற வழி ஒன்றுன்னு சொல்லிட்டு தனியாக இருக்குதுங்க. இது வந்து ஏறுற வழிங்க. நம்ம ஏறி போயிட்டு சாமி தரிசனம் பண்ணணுங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா சாமி தரிசனம் முடிஞ்சுது. இங்கெல்லாம் மொபைல் அலௌடு இல்லைங்க உள்ளே. அதனால் சாமி தரிசனம் பார்த்துட்டோம். ராஜ அலங்காரத்தில் பார்த்தோங்க, சூப்பராக இருந்துச்சு. அப்புறம்
அப்படியே நம்ம வீட்டுக்கு கிளம்புறது தாங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா என்னதான் மழை இல்லைனாலும் பசுமையாக இருக்குதுங்க மருதமலை. நல்ல சில்லுன்னு இல்லை, பட் ஆனால் நல்லா பசுமையாக இருக்குது. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் சிட்டியே தெரியுதுங்க.
முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த இது வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இப்போது மருதமலையில் தாங்க இருக்கோம். இது வந்து கீழே இறங்குற வழிங்க, ஏறுற வழி அந்த சைடு. சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் இருக்காங்க. ஆவை காணுங்க, ருல்மிகு ஆவை புடிங்கிட்டாங்க.
இங்கே ஃபைனலாக நம்ம எல்லாத்தையும் முடிச்சாச்சு. சாமி தரிசனம்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. கிளம்புற வழியில் பார்த்தீங்கன்னா இங்கே கீழே படியில் இறங்கிட்டு இருக்கும்போது பஞ்சாமிர்தம், அப்புறம் இது நேந்திர வாழைப்பழம், அப்புறம் ப்ளஸ் ஃபுட் ஐட்டம்னா எல்லாமே இருக்குது. உங்களுக்கு வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. பிளேஸ் இந்த மாதிரி பிளேஸ்லாம் வாங்குங்க. பிளேஸ்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். இங்கே சித்தரடி குகை, சித்தர் கோயில்னு சொல்லிட்டு உள்ளவே இருக்குது. மேலே ஏறும்போது அது கூட சூப்பராக இருக்குங்க. அதை நான் வீடியோ எடுக்கலாம்னு நினச்சேன், மறந்துட்டேன். வாங்குங்க, இந்த மாதிரி இடங்கள்லாம் வந்து சுற்றி பாருங்கள், சூப்பராக இருக்குங்க.
அப்படியே கீழே வந்தீங்கன்னா கைக்கு கயிறு, அப்புறம் ப்ளஸ் இந்த மாதிரி ஐட்டம்லாம் எல்லாமே கிடைக்குது. உங்களுக்கு வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. இதே மாதிரி ட்ராவல் ரிலேட்டடான எல்லா வீடியோவும் நம்ம போடுறோம் நம்ம சேனலில், பாருங்கள், நல்லாயிருக்கும். ட்ராவல் ரிலேட்டடான மட்டும் இல்லை, எல்லா விதமான வீடியோவுமே போடுவோம், நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்குங்க, பாருங்கள். நம்ம சேனலில் புதுசாக யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்க, இதோட நம்ம வீடியோ நான் எண்ட் பண்ணிக்கிறேன். இதுவே அதிக நேரம் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன். புதுசாக யாராவது நம்ம சேனலை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இதே மாதிரி வீடியோஸ் எல்லாம் வேணும்னு நினச்சிங்கன்னா அந்த பெல் பட்டனை அமுத்திக்கோங்க. சரிங்க, எல்லோரும் ரைட் பண்ணும்போது சேஃபாக ரைட் பண்ணுங்கள். Thank you, bye.